பாரத பிரதமர் மோடியின் ஆசி பெற்ற தென்காசி பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர். தாமரை மலரும், தென்காசி வளரும்.
உங்களுக்கு வந்து Annamalai அண்ணா பிடிக்குமா?
பிடிக்கும் எனக்கு. Annamalai வந்து அண்ணா வந்து ரொம்ப பிடிக்கும். லைக் நான் அவருக்கு தான் ஓட்டு போட போகிறேன் அப்படிங்கிற அளவுக்கு அவருக்கு என்ன பிடிக்கும். எங்களில் ஒருத்தராக நாங்கள் அவரை பார்க்குறோம். லைக் என்னன்னா கீழேருந்து ஃப்ரம் the base, கீழேருந்து அடிமட்டத்துலேருந்து ஒரு பேக்ரவுண்டே இல்லை, அரசியல் பேக்ரவுண்டே இல்லாமல் முன்னேறி வந்த ஒரு வேட்பாளர் அப்படின்னு நாங்கள் பார்க்குறோம். அதே மாதிரி மக்களோட தேவை என்ன அப்படிங்கிறது ஒன்றொன்னா லைக் எல்லா இடத்துக்கும் போய் தெரிஞ்சுட்டு அவங்களோட தேவை என்ன அப்படிங்கிறத பூர்த்தி பண்ணுறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். மற்ற வேட்பாளர் மற்ற அமைச்சரை விட இவர் நல்லா பண்ணுறாரு அப்படின்னு எனக்கு தோணுது பர்சனலாக. Annamalai அண்ணா வந்து ஆட்சிக்கு வந்தால் ஃபஸ்ட்டு education வைஸ் என்ன சொல்கிறது, தமிழ்நாடு வந்து முன்னேறும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இருக்கவங்க என்ன சொல்கிறாங்க, நீட்டை ஒழிக்கணும், கல்வி கடன் தரோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவர் என்ன சொல்றாரு, நீட் ஒழிக்க வேணாம், நீட்னாலதான் உனக்கு டாக்டர் சீட் கிடைக்குது ஈஸியா காசு கட்டாம அப்படின்னு அவர் சொல்றாரு. அதே மாதிரி உனக்கு கல்வி கடன் தரல, உனக்கு நான் கல்வி இலவசமா தரேன் அப்படின்னு தான் அவர் சொல்றாரே தவிர மற்றபடி வேற ஒன்றும் பெருசா எனக்கு தெரியல. மற்றவங்கள விட இவர் பெட்டர் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. எல்லா விஷயத்துலயும் நிறைய பண்ணுவாரு அப்படின்னு எங்களுக்கு தோணுது. தமிழ்நாடு இப்ப இருக்கிறத விட ஒரு 4-5 படி மேல வரும் அப்படின்னு தோணுது. ஏன்னா தமிழ்நாடு வந்து கடன்ல இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அந்த கடன்ல இல்லாம ஒரு அடுத்தவங்களுக்கு கொடுக்குற நிலைமைக்கு வரும் அப்படின்னு எனக்கு தோணுது. கண்டிப்பா தாமரைக்கு தான், கண்டிப்பா Annamalai க்கு தான். ஏன்னா எங்களுக்கு அவங்க தான் வேணும். அதனால கண்டிப்பா Annamalai.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?